வணக்கம் தலைமையிலே. நேற்று நமது சென்னை நீதிமன்ற நீதியரசர் செய்த ஒரு வழக்கத்திற்கு மாறான செயல், அதாவது பாதிக்கப்பட்ட எண்பத்தி மூணு வயது முதியவருக்காக அவரது வீட்டிற்கே சென்று விசாரணை செய்து புலன் விசாரணை செய்து ஒரு நீதியை கொடுத்தது வந்து உலகத்திற்கே முன்மாதிரியாக அமைந்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் நினைச்சா யாரை வேணாலும் அவருடைய இடத்துக்கு கூப்பிட முடியும். அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். முதலமைச்சரே அவரால் கூப்பிட முடியும், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர். தன்னுடைய இர இருக்கையை விட்டு தன்னுடைய பதவியெல்லாம் மறந்து ஒரு பாதிக்கப்பட்ட நபர் வீட்டுக்கு சென்று விசாரணை செய்தது ஒரு உண்மையாகவே நமக்கெல்லாம் பெருமையான செயல், உலகம் அறிய வேண்டிய செயல். தொடர்ச்சியாக வந்து நமது நீதி அரசர்கள், நீதிமன்றங்கள் உலகத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்குது. உலக மக்கள், உலக நீதியரசர்கள் அதை ஒத்துக்குவாங்க. நான் ஏற்கனவே பேசினேன். இது வந்து இதை பண்ணியவர் வந்து சென்னை நீதிமன்ற நீதியரசர், உயர் நீதிமன்ற நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். நான் பொதுவாக வந்து இந்த நீதி அரசர்கள் கொடுக்கும் நீதியை வந்து ரொம்ப உத்து கவனிப்பேன். இந்த அடிப்படை மக்களுக்கு, இந்த ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு அவங்க கொடுக்கிற நீதி வந்து ஒரு புண்ணுக்கு மருந்து போடுவது போல ரொம்ப நமக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு சுகத்தை கொடுக்கும். நான் தொடர்ந்து கவனிப்பேன். இந்த வழக்கு சாராம்சம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது வழக்கு தாக்கல் ஆகுது. அவருக்கு முன்னால வழக்கு தாக்கல் செய்தவர் அவருடைய பெயர் சிவக்குமார் செல்லத்துரை. அவருடைய பெயர். அவர் தந்தைக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய தந்தை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பக்கவாதம், ஸ்ட்ரோக் அப்படிம்பாங்க, பக்கவாதம் வந்து ஏனைய வியாதிகள்லாம் வந்து படுத்த படுக்கையாயிறார். உணவே வந்து குழாய் மூலமாக தான் அவருக்கு உணவு போகுது. அந்த அளவுக்கு படுக்க படுத்த படுக்கையாயிறார். கூடவே அவருக்கு மனநலமும் பாதிக்கப்பட்டுருச்சு. இவர் சொல்றார் சிவகுமார் செல்லத்துரை மனுல, ஆதலால் நீங்க வந்து எங்க அப்பாக்கு அந்த சொத்துக்களுக்கு என்னை மேலாளராக நியமித்து அந்த சொத்தை நிர்வகிக்க அல்லது விற்க உரிமையெல்லாம் எனக்கு அளிக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கை தாக்கல் பண்றாரு. துணையா வந்து இன்னொரு வழக்கையும் தாக்கல் பண்றாரு. இப்ப வந்து அவருடைய அப்பா வந்து அவருடைய மனைவியோட, அதாவது இவருடைய அம்மாவோட, அவங்க பேர் கௌசல்யா தேவி, மற்றும் வந்து அவருடைய இளைய சகோதரர் சபரிகுமார் அவரோட பேர், அவங்க வீட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது, அவங்கள அந்த வீட்டிலிருந்து மாற்றி மருத்துவமனையில் நீங்கள் அனுமதி அனுமதிக்கணும். இது இரண்டாவது ஒரு கோரிக்கை. இந்த இரண்டு கோரிக்கையை வைத்து வழக்கு தாக்கல் ஆகுது சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
பொதுவாக வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் விற்கும் சொத்துக்கள் அது சட்டத்துக்கு செல்லுபடியாகாது. நம்மளாம் எழுதும்போது நான் என்னுடைய சுய நினைவுடன் எழுதணும்னு சொல்லி எழுதுவாங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவர் அவர்கிட்ட சொத்து இருந்தால் இந்த மாதிரி அடுத்தவர், குறிப்பாக இந்த மகன் வந்து நிர்வாகம் பண்ணலாம், அதில் எந்த தப்பும் இல்லை, விற்கலாம். இந்த வழக்கு வந்து அவருக்கு முன்னால் வரும்போது விசாரணைக்கு அந்த பெரியவர் அழைக்கலாங்கும் போது அவருக்கு வந்து வயது எண்பத்தி மூணு, படுத்த படுக்கை, உணவே குழாயில போகும்போது அந்த உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லி புரியுது. இந்த வழக்கு போயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. நேற்று திடீர்னு நீதியரசர் வந்து மடார்னு கிளம்பி அந்த முதியவரோட வீட்டுக்கே போயிட்டாங்க. அது கோடம்பாக்கத்தில், சென்னையில் இருக்கிறது அவரோட வீடு. கோடம்பாக்கம் சென்னையில் உள்ள அவர் வீட்டுக்கு அவரை தேடி சென்றது வந்து வழக்கத்திற்கு மாறாத நடைமுறை, நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். போகும்போது இன்னொரு காரியம் செய்கிறார் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். அவர் வந்து அவருடைய மனைவி, அவருடைய இல்லற துணைவியார் பேர் காமாட்சி, அவரையும் அழைச்சிட்டு போறார். அவங்க வந்து சிறப்பு கல்வியாளர் இந்த காமாட்சி என்பவர்கள். அதுபோக மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை கையாளு கையாள்வதில் நிபுணத்துவம் பெற்றவர் அவர் அவங்க. அதனால் அவங்களையுமே வந்து துணை கூப்பிட்டுட்டு நீதியரசர் அவருடைய படைகளோட அந்த வீட்டுக்கு போய் அதை பெரியவரை பார்க்குறார், பேசுகிறார். அப்போ வந்து முதல்ல வந்து அந்த வீட்லேயே அவர் இருக்க வைக்கலாமா இல்லை மருத்துவமனைக்கு மாற்றலாமான்னு சொல்லி அவருக்கு அவருடைய விருப்பத்தையே கேட்கலாம்னு சொல்லி அவங்க துணைவியார் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேப்பரில் வந்து ஹாஸ்பிட்டல் ஹோம் அப்படின்னு மேலே ஒன்று கீழே ஒன்று ஹாஸ்பிட்டல் ஹோம்னு எழுதி நீங்கள் எங்கே இருக்க வைக்கிறீங்கன்னு சொல்லி அந்த பேப்பரை நீட்டுறாங்க அவர் முன்னாடி. அவர் வயதான காரணத்தால், முடியாத காரணத்தால் அவர் தொடுவது வந்து ஹாஸ்பிட்டல்ங்கிற இடத்த அவர் தொடுறாரு தொடுறாரு. உடனே நீதியரசர் சொல்கிறார், ஓகே நான் உங்களை ஹாஸ்பிட்டல் மாற்றலான்னு சொல்லும்போது அவர் ரொம்ப அழுகிறாரு. அப்போ நீதியரசருக்கு ஏதோ பொறி தட்டுது. அவர் தொட்டது வந்து ஹாஸ்பிட்டல் தான், மருத்துவமனை தான். என்றாலும் மருத்துவமனைக்கு மாத்திரைன்னு சொல்லும்போது ஏதோ அழுகிறாருன்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே, நீதியரசருக்கும் அவருடைய மனைவி அவர்களுக்கும் பொறி தட்டுது. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க மனைவி மனைவியை வந்து திரும்ப ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு பேப்பரில் ஒரு பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, இன்னொரு பக்கத்தில் ஹோம் அவர் இருக்க வீடு, அதை எழுதி திருப்பி திருப்பி காட்டுறாங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்க போறீங்க சரியாக சொல்லுங்கள், மருத்துவமனையா இல்லை இங்கே வீட்டிலே இருக்கீங்களான்னு சொல்லி திரும்ப திரும்ப காட்டுறாங்க. இப்போ அவர் தெளிவாக வீட்டில் இருக்கேன்னு சொல்லி தொட்டு காட்டுறார். தொட்டு காமிச்சு அதை வந்து உறுதி பண்ணுறாரு. அப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, இருக்கலாம், உங்களை நான் வீட்டில் இருக்க வைக்கிறேன்னு சொல்லி நீதியரசர் சொல்லும்போது அவர் வந்து ஒரு சந்தோஷ பெருமை ஆசுவாசப்பட்டு அவர் இருக்கார். உடனே நீதியரசருக்கு புரியுது. அப்படி நீதியரசர் வந்து தொடர்ந்து கவனிக்கிறார். கவனிக்கும் போது அவர் வந்து வாயில் எச்சில் ஒழுகுது அந்த முதியவருக்கு முடியாத காரணத்தால். அப்போ அந்த முதியவர் என்ன பண்ணுறாருன்னா கர்ச்சீப் எடுத்து கைக்குட்டை எடுத்து அந்த எச்சில் அவரே தொடச்சிக்கிறார்.
அதுபோக இது விசாரணை நடக்கும்போது அழுகிறார். அழுகும்போது கண்ணீர் அதையுமே அவர் வந்து அந்த கைக்குட்டையால் தொடச்சிக்கிறார் அந்த முதியவர். அப்போ நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் எச்சில் ஒழுகுவதையோ கண்ணீரையோ துடைத்து கொள்ள மாட்டார். அப்போ இந்த முதியவருக்கு மனநலம் மிக சரியான முறையில் இருக்கு, உடல் நலம் தான் சரியில்லை, அது எனக்கு நல்லா புரியுது. அதே சமயத்தில் இந்த க கண்டிஷனில் இந்த இதில் அவரை கொண்டு போய் மருத்துவமனையில் வைத்தா ஐசியூவில் தான், சிறப்பு கவனிப்பு பிரிவில் தான் வைப்பாங்க, தனிமைப்படுத்தப்படுவார். அது அவருக்கு இந்த வயதில் நல்லதில்லை. இவர் தொடர்ச்சியாக இந்த வீட்டிலே இருக்கட்டும், அந்த பேர குழந்தைகளோடு பேர குழந்தைகளோடு விளையாடட்டும், அவங்க வந்து கூட இருந்து விளையாடட்டும், அந்த உறவினர்கள் மனைவி மகன்லாம் கவனிக்கட்டும், அதுதான் மிக சரியானதாக இருக்குன்னு சொல்லி அங்கேயே ஒரு நீதி, அது நீதி அங்கேயே சொல்றார் அவர். தொடர்ந்து விசாரிக்கும் போது அந்த அந்த குடும்பத்தில் இருக்க அவருடைய மனைவி மற்றும் அவருடைய இளைய மகன் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் அண்ணன் மூத்த அண்ணன் வந்து இங்கே வரக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லை, வரலாம், வந்து எங்கள் அப்பாவை பார்க்கட்டும், கூட இருந்து பேசட்டும், எங்களுக்கு எந்த தப்பும் இல்லைன்னு அதுக்கு அவர் உத்தரவு பிறப்பிக்கிறார். உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த சிவகுமார் செல்லத்துரை அவர் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் உங்கள் அப்பாவை இங்கே வந்து பாருங்கள், அதுக்கு எந்த வித தடையுமே இல்லை, வந்து பார்க்கலாம் பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு அருமையான, எனக்கு ரொம்பவே பிடிச்சது நீதியை வந்து சம்பவ இடத்துலையே ஒரு புலன் விசாரணை பண்ணி, ஏதோ எதர்ச்சியாக வந்து ஒரு பேப்பர் மட்டும் காமிச்சோன்னையே அதுக்கு வைத்து அவர் உத்தரவு போடல, உத்தரவு பிறப்பிச்சிருக்கலாம், அவர் நினைச்சா பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக விசாரணை பண்ணி ஒரு நல்ல நீதியை அந்த முதியவருக்கு வழங்கிவிட்டு அந்த பெட்டிஷன் அவர் பண்ணிய மனுவை தள்ளுபடி பண்ணுறாங்க. ஏன்னா அவர் மனநலம் நல்லா இருக்காரு, இப்போ வந்து அவரோட சொத்துக்கள்லாம் நீங்கள் ஒன்றும் நிர்வாகம் பண்ண வேண்டாம், நீங்கள் ஒன்றும் விற்கவும் வேண்டாம், அதெல்லாம் அவருடைய முடிவில் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்ல நீதியை பிறப்பிச்சு அவர் போயிட்டார். உண்மையாகவே ரொம்ப பிடிச்ச செய்தி. ஆனால் இங்கே நம்ம அதிகமாக தெரியல. நிச்சயமாகவே அந்த ரெண்டு பேர்த்துக்குமே மனதார்ந்த பாராட்டுக்கள், நீதி அரசருக்கும் அவருடைய துணைவியாருக்கும். ஒரு முதியவருக்காக வந்து அருமையாக விசாரணை பண்ணி நீதியை பிறப்பித்து கொடுத்து அந்த முதியவர் இனி அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மனுவை தாக்கல் செய்த மூத்த மகன் சொத்துக்கெல்லாம் ஆசைப்படுறாங்க, ஓகே அப்பாவோட சொத்து அவருக்கு போகிற நியாயம்தான், ஆனாலுமே அப்பாவை கவனிக்க மாட்டேன், அதான் என் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிதான் கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு மருத்துவமனையில் சேர்த்திருங்க, சொத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் விற்றுருவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மையாகவே வந்து ஒரு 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 கைகால் சரியில்லாத நபர்கள் கூட உழைத்து பிழைத்து பெருமையோடு கர்வ கம்பீரமாக இருக்காங்க. இப்படிப்பட்ட நபர்கள்லாம் அப்பாவை புறக்கணித்து இந்த அது இந்த நிலையில வந்து அந்த சொத்துக்கு ஆசைப்படுறது வந்து ரொம்ப வேதனை கொடுச்சு. ஆனால் இதை போன்ற ஆட்களுக்கு நம்ம நீதியரசர் உண்மையாக அருமையான நீதியை கொடுத்தார். இது உலகமெங்கும் வந்து இந்த நீதியரசர் செய்தது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமைஞ்சது. நன்றிகள்.